Om Sairam. So இன்னைக்கு வீடியோல நம்ம பார்க்க போறது போன வாரம் பார்த்த ரம்யாவுடைய மிராக்கிள்ஸ் நம்ம பார்த்தோம் இல்லையா, அதோடைய கண்டினியூஷன் தான். ஸோ இந்த வீடியோ வந்து உண்மையாலுமே இந்த வீடியோ வந்து ரொம்ப கூஸ் பம்பா இருக்கும். ஸோ ஸ்கிப் பண்ணாம முழுசா பாருங்க. நிறைய விஷயங்கள் இருக்கு, நிறைய லிங்க்ஸ் இருக்கு. உண்மையா சொல்லணும்னா இந்த வீடியோ உருவானதுக்கு பின்னாடியே ஒரு அழகான அற்புதம் இருக்கு. பட் அதெல்லாம் நம்ம பார்க்க வேண்டாம். ஷார்ட் அண்ட் கிறிஸ்பா என்ன நடந்துச்சு, என்ன ரம்யாவுக்கு என்ன நடந்துச்சு அப்படிங்கறத நம்ம அடுத்தது இப்ப பார்க்கலாம். ஸோ இப்ப நம்ம வீடியோக்குள்ள போலாமா? வணக்கம், இது Sagalamum Saibaba. So போன வீடியோ வந்து எல்லாம் முடிச்சிருந்தேன் அப்படின்னா, ரம்யாவுக்கு ஒரு குறும்பை எடுத்துட்டு வர்றாங்க, பிள்ளையார்கிட்ட இருந்து எடுத்துட்டு வர்றாங்க. அப்புறம் அவங்களுக்கு கையில கொப்பளம் ஆகுது, குருஜி கிட்ட போய் உதி வைக்கிறாங்க. உதி வச்சதுக்கு அப்புறம் தோப்பு காரணம் போடுறாங்க. அது வந்து ஓரளவுக்கு குணமாகுது. அன்னைக்கு ராத்திரி ரம்யாவுக்கு ஒரு கனவு வருது. அந்த கனவு என்ன அப்படின்னா, உனக்கு வைத்தியம் பார்த்த வைத்தியருக்கு தட்சிணை கொடு அப்படின்னு சொல்லி பாபா வந்து சொல்றாரு. அதுவும் என்கிட்ட 1 ரூபா ஆல்ரெடி இருக்கு, உன் கையில இருக்கிற 3 ரூபாய தட்சிணையா கொடு அப்படின்னு பாபா சொல்றாரு. நல்லா புரிஞ்சுக்கோங்க, உனக்கு வைத்தியம் பார்த்த குருவுக்கு தட்சிணை கொடு அப்படின்னு பாபா சொல்றாரு. அது கூடவே என்கிட்ட ஆல்ரெடி 1 ரூபாய் இருக்கு, உன் கையில இருக்கிற 3 ரூபாய நீ தட்சிணையா கொடு அப்படின்னு பாபா சொல்றாரு. இந்த கனவு முடிஞ்சிருச்சு. இது சோ இந்த கனவுக்கு அர்த்தம் என்ன அப்படின்னு பாருங்க. வைத்தியம் பார்த்த குருவுக்கு தட்சிணை கொடு அப்படின்னு சொன்னா அதுக்கு என்ன அர்த்தம் அப்படின்னா, இவங்களுக்கு ரம்யாவுக்கு கையில ஏற்பட்ட அந்த புண்ணுக்கு வந்து குருஜி தான் உதி வச்சு விட்டார். சோ அந்த உதிய குருஜி வச்சு விட்டதுக்கு அப்புறம் தான் இவங்களுக்கு வந்து அந்த புண்ணு வந்து குணமாயிருக்கு. சோ அப்படி வைத்தியம் பார்த்த உன்னுடைய குருவுக்கு நீ தட்சிணைய கொடுத்தியா அப்படின்னு பாபா கேக்குறாரு. அந்த தட்சிணையையும் 3 ரூபா கொடு அப்படின்னு சொல்றாரு. எந்த 3 ரூபா அப்படின்னா, ஆல்ரெடி ரம்யா கையில இருக்கிற ஒரு 3 ரூபாய தான் பாபா தட்சிணையா கொடுக்க சொல்றாரு. அது என்ன 3 ரூபா அப்படின்னு நான் சொல்றேன் கேளுங்க. பாபாவே ரம்யா கிட்ட கொடுத்து வச்சிருந்த ஒரு 3 ரூபா தான். அது என்ன 3 ரூபா அப்படின்னா, முதல் முதல்ல அதாவது போன வருஷம் ஒரு நியூ இயர் அப்பவோ பர்த்டே அப்பவோ ரம்யாவோட பர்த்டே அப்பவோ குருஜி வந்து 1 ரூபா கொடுத்திருக்காங்க. அந்த ஒரு ரூபா ரம்யா கையில இருந்திருக்கு. அதுக்கப்புறம் ஷீரடி போகும்போது தன்னுடைய ஷால்ல இருந்து 1 ரூபா கீழே விழுந்துச்சு அப்படின்னு ஒருத்தர் எனக்கு எடுத்து கொடுத்தாரு அப்படின்னு சொல்லி அதிசயமா 1 ரூபா கிடைச்சதுன்னு சொன்னாங்கன்னு நான் சொன்னேன் இல்லையா, அந்த 1 ரூபா. அது போக ஷீரடியில இருந்து திரும்பி வரும்போது குருஜி வந்து எல்லாருக்கும் ஸ்டேஷன்ல, ரயில்வே ஸ்டேஷன்லயோ எங்கேயோ வச்சு 1 ரூபா கொடுத்திருக்காரு, எல்லாருக்கும் கொடுத்திருக்காரு அந்த 1 ரூபா. இந்த 3 ரூபாய ரொம்ப நாளா பொக்கிஷமா காத்துக்கிட்டு வந்திருக்காங்க ரம்யா. அது செலவு பண்ணாம கையிலேயே வச்சுட்டு இருந்திருக்காங்க ரம்யா. அந்த 3 ரூபாயத்தான் வந்து பாபா தட்சிணையா உன்னுடைய குருவுக்கு கொடு, அதாவது வைத்தியம் பார்த்த குருவுக்கு நீ தட்சிணையா கொடு அப்படின்னு சொல்றாரு. அது போக என்கிட்ட ஆல்ரெடி 1 ரூபாய் இருக்கு, நீ 3 ரூபாய மட்டும் கொடு, உன் கையில இருக்கிற 3 ரூபாய மட்டும் கொடு அப்படின்னு சொல்றாரு.
இந்த 3 ரூபாய கொடுக்க ரம்யாவுக்கு விருப்பமே இல்லை. ஏன்னா அது வந்து ஒரு மாதிரி பொக்கிஷமா அவங்க ரொம்ப நாளா வச்சுக்கிட்டு இருக்காங்க. நமக்குன்னு ஒரு சென்டிமெண்ட் இருக்கும் இல்லையா, ஒரு சென்டிமெண்டா ஒரு சிலதை நம்ம செலவு பண்ணவே மாட்டோம், அதை என்னைக்குமே காலத்துக்கும் நம்ம வச்சுக்கணும்னு நம்ம நினைப்போம்ல, அந்த மாதிரி தான் ரம்யா வந்து இந்த 3 ரூபாய ரொம்ப நாளா வந்து பாதுகாத்து வச்சுட்டு இருக்காங்க. அதனால ரம்யாவுக்கு அந்த 3 ரூபாய கொடுக்கறதுல விருப்பமே இல்லை, சரிங்களா? இருந்தாலும் ரொம்ப யோசிக்கிறாங்க, எப்படி கொடுக்கறது, இதை கொடுத்துட்டா நான் என்ன பண்ணுவேன், பாபாவுக்கு எப்படி தெரிஞ்சது என் கையில 3 ரூபாய் இருக்கு அப்படின்னு, கொடுத்ததே அவர் தானே. சோ அவருக்கு தெரியும் ரம்யா கையில ஒரு 3 ரூபாய் இருக்குன்னு, அதை தட்சிணையா கொடுக்க சொல்றாரு. அதுக்கப்புறம் இவங்க குருஜி கிட்ட போய் சொல்றாங்க, இந்த மாதிரி எனக்கு ஒரு கனவு வந்தது, பாபா வந்து உங்களுக்கு என் கையில இருந்த 3 ரூபாயை கொடுக்க சொல்றாரு அப்படின்னோடனே, அப்ப கொடுத்துரு, பாபா தான் கொடுக்க சொல்லிட்டாருல, அப்ப நீ கொடுத்துரு அப்படின்னு சொல்றாரு குருஜி. ஆனா இவங்களுக்கு வந்து அது கொடுக்கறதுல விருப்பம் இல்லை. இது ஒரு பக்கம் இருக்கட்டும். இதுக்கப்புறம் திரும்பவும் ரம்யாவுக்கு இன்னொரு கனவு வருது. அது என்ன கனவு அப்படின்னா, கனவுல வந்து பாபா 134 உனக்கு ஞாபகம் இருக்கா ஷாமா அப்படின்னு சொல்லி பாபா வந்து சொல்றாரு. இவ்வளவுதான், 134, அதாவது 134, இது உனக்கு ஞாபகம் இருக்கா ஷாமா அப்படின்னு சொல்லி பாபா கேட்டிருக்காரு. இந்த கனவு ரம்யாவுக்கு புரியல. 134னா என்ன அப்படின்னு சொல்லி புரியல. இவங்க குருஜி கிட்ட கேட்கவும் விரும்பல. சரி, இன்னொரு வாட்டி இந்த கனவு வரட்டும், அதுக்கப்புறம் நம்ம கேட்டுக்கலாம், இது ஏதோ சாதாரண ஒரு கனவு அப்படின்னு அவங்க விட்டுட்டாங்க. அவங்களுக்கு திரும்பவும் கனவு வருது. திரும்பவும் கனவுல பாபா அதே 134 அப்படிங்கிற அந்த எண்ணை வந்து சொல்றாரு. 134 உனக்கு ஞாபகம் இருக்கும்னு நான் நினைக்கிறேன் ஷியாமா, உனக்கு நினைவு இருக்கா அப்படின்னு சொல்லி கேக்குறாங்க. ரம்யாவுக்கு புரியல. குருஜி கிட்ட சொல்றாங்க, 134னா என்ன, கனவுல வந்து 134 134ன்னே சொல்றாரு, இது என்ன அர்த்தம் அப்படின்னு குருஜி கிட்ட கேட்கவும் குருஜி உடனே என்ன சொல்றாரு அப்படின்னா வந்து, எதுக்கும் சத்சரிதம் எடுத்து படி, நீ சத்சரிதம் எடுத்து படிச்ச அப்படின்னா அதுல உனக்கு விடை கிடைக்க வாய்ப்புகள் இருக்கு அப்படின்னு குருஜி வந்து சொல்றாரு. சரி அப்படின்னு இவங்க என்ன பண்றாங்க, சத்சரிதம் படிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு சத்சரிதத்தை எடுக்கிறாங்க. இவங்க சத்சரிதம் ஓபன் பண்ணும்போதுதான் ஒரு சூப்பரான ஒரு விஷயம் நடந்திருக்கு. என்னன்னா, இவங்க கரெக்டா சத்சரிதம் ஓபன் பண்ணும்போது பாத்தீங்கன்னா, இவங்க எந்த இடத்துல படிச்சு முடிச்சுட்டு நூல் வைப்பாங்க இல்லையா, அந்த நூல் எந்த இடத்துல வச்சிருக்காங்களோ அந்த பேஜ் 134. அதாவது ஷீரடி போறதுக்கு முன்னாடி இவங்க சத்சரிதம் படிச்சதுங்க. அதுக்கப்புறம் இவங்க சத்சரிதத்தை தொடவே இல்லை, படிக்கவே இல்லை. அப்ப ஷீரடி போறதுக்கு முன்னாடி இவங்க கடைசியா படிச்ச பேஜ் 134. 134வது பக்கத்துலதான் இவங்க வந்து அந்த நூலை வச்சிருக்காங்க. திரும்பவும் சத்சரிதம் படிக்கலாம் அப்படின்னு இவங்க ஓபன் பண்ணி பார்க்கும்போது அந்த நூலு 134வது பேஜ்ல தான் அந்த நூல் வந்து கரெக்டா இவங்க வச்சிருக்காங்க. புரிஞ்சுதுங்களா?
அதை பார்த்தோனே ரம்யாவுக்கு பயங்கர ஷாக்கிங் ஆயிடுச்சு. எப்படிடா பாபாவுக்கு நம்ம கரெக்டா 134வது பேஜ்ல தான் நூல் வச்சிருக்கோம், அதோட க்ளோஸ் பண்ணிட்டு போயிருக்கோம், அதுக்கப்புறம் எவ்வளவு நாள் ஆச்சு நம்ம சச்சரித்தை தொடவே இல்லை, ஆனா எப்படி பாபாவுக்கு கரெக்டா தெரிஞ்சது, அந்த பேஜ் நம்பர் முதல் கொண்டு பாபா எப்படி இப்படி நோட் பண்ணி வச்சிருக்காரு அப்படிங்கிறது ரம்யாவுக்கு வந்து ரொம்ப ஷாக்கிங் ஆயிருச்சு. சரிங்களா? இது உண்மையில எப்படின்னு நீங்க நினைச்சு பாருங்க, பாபாவுக்கு தெரியாம இருக்குமா? ஒவ்வொரு விஷயத்தையும் பாபா உன்னிப்பா கவனிக்கிறாரு, நம்மள வந்து நோட் பண்ணிக்கிட்டே இருக்காரு அப்படிங்கிறதுக்கு ஒரு நல்ல உதாரணம் எது அப்படின்னா பாபா பேஜ் நம்பரை குறிப்பிட்டு சொன்னதுதான். அப்ப நம்ம சச்சரிதம் படிக்கிறத எந்த அளவுக்கு பாபா உன்னிப்பா கவனிக்கிறாரு நீங்க நினைச்சு பாருங்க. கரெக்டா அந்த பேஜ் நம்பரை சொல்லி நீ கடைசியா இது வரைக்கும் தான் படிச்சிருக்க, அதுக்கப்புறம் தொடர்ந்து படி அப்படின்னு பாபா சொல்றாரு. இதுதான் ஆக்சுவலா அதுக்கு அர்த்தம். சோ ரம்யா சச்சரிதம் ஓபன் பண்றாங்க. 134 பேஜுக்கு அடுத்தது அத்தியாயம் 14 தொடங்குது 135ல. சரி, அத்தியாயம் 14ல என்னதான் இருக்கு அப்படின்னு ரம்யா படிக்கலாம் அப்படின்னு படிக்கும் போதுதான் அதுல அடுத்து ஷாக்கிங்கான ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, அத்தியாயம் 14ல தட்சிணைய பத்தி தான் அத்தியாயம் 14ல எழுதியிருக்கு. என்னன்னா, பாபாவுக்கு, அதாவது தன்னுடைய குருவுக்கு ரத்தன்ஜி வந்து 3.25 ரூபாய கொடுத்திருக்கிறதா ஒரு விஷயம் வந்து எழுதியிருக்கும். சச்சரிதம் படிச்சவங்க எல்லாருக்கும் இந்த ஒரு மிராக்கல் வந்து நினைவு இருக்கும்னு நான் நினைக்கிறேன். என்ன அப்படின்னா, ரத்தன்ஜி அப்படிங்கிறவர் வந்து ரத்தன்ஜி அப்படிங்கிறவர்கிட்ட பாபா வந்து தட்சிணை கேட்டிருப்பாரு. அந்த தட்சிணையில வந்து 3.25 ரூபாய நான் ஆல்ரெடி உங்ககிட்ட இருந்து வாங்கிட்டேன், நீ மீதம் இருக்கிறத மட்டும் எனக்கு தட்சிணையா கொடு அப்படின்னு சொல்லி பாபா கேட்டிருப்பாரு. ரத்தன்ஜிக்கு வந்து அந்த 3.25 ரூபானா என்ன, நான் எப்ப கொடுத்தேன் 3.25 ரூபாய பாபாவுக்கு அப்படின்னு ரத்தன்ஜி வந்து யோசிப்பாரு. அவருக்கு அது புரியாது. அதுக்கப்புறம் அவருக்கு போக போக தான் புரியும். இந்த மாதிரி வந்து ஒரு காலத்துல ஒரு ஒரு முனிவர் மாதிரி ஒருத்தர் வந்து வீட்டுக்கு வந்திருப்பாரு, அவருக்காக நிறைய செலவு பண்ணிருப்பாரு, அந்த சாப்பாட்டுக்காக அவருடைய விருந்துக்காக அவர் நிறைய செலவு பண்ணிருப்பாரு. அந்த விருந்தினுடைய செலவு 3.25 ரூபா அப்படின்னு அந்த 3.25 ரூபாய நீ ஏற்கனவே எனக்கு கொடுத்துட்ட, மிச்சத்தை மட்டும் கொடு அப்படின்னு சொல்லி பாபா சொல்லியிருப்பாரு இல்லைங்களா? சோ இதுக்கும் ரம்யாவுடைய கனவுக்கும் என்ன கனெக்ஷன் அப்படின்னு கொஞ்சம் லிங்க் பண்ணி பாருங்க. இதே மாதிரி ஒரு சம்பவம் தான் இப்ப ரம்யாவுக்கு நடந்திருக்கு. இதுக்கு முன்னத்த கனவுல பாபா என்ன சொல்லியிருப்பாருன்னா, நீ ஆல்ரெடி எனக்கு 1 ரூபா கொடுத்துட்ட, மீதம் இருக்கிற 3 ரூபாய மட்டும் உன்னுடைய குருவுக்கு தட்சிணையா கொடு அப்படின்னு பாபா வந்து சொல்லியிருப்பாரு இல்லைங்களா? அது கொடுக்க இவங்களுக்கு மனம் இல்லாம யோசிச்சுக்கிட்டு இருப்பாங்க. அந்த சமயத்துல 334 அப்படிங்கிற பக்கத்தை நினைவுபடுத்துறாரு பாபா. அந்த 134க்கு அப்புறம் படிக்கிறாங்க. அந்த அத்தியாயத்துல கரெக்டா 3.25 ரூபா அப்படிங்கிற அந்த தட்சணையை பத்தின ஒரு ஒரு அத்தியாயமே இவங்களுக்கு கண்ணுக்கு தட்டுப்படுது. சேம் சம்பவம் தான் இவங்களுக்கு திரும்பவும் அந்த அத்தியாயத்துல எழுதி இருக்கிற அந்த விஷயம்தான் ரம்யாவுக்கு கனவா வந்திருக்கு. அதுல 3.25 ரூபா ரம்யா கிட்ட கேட்டிருக்கிறது 3 ரூபா. அதை படிக்கும் போது ரம்யாவுக்கு ஷாக்கிங்கா இருக்கு. ஆனா அடுத்தது கோயிலுக்கு போறாங்க, அந்த 3 ரூபாயை எடுத்துட்டு போறாங்க. அந்த 3 ரூபா தான் இது, சரிங்களா? இவங்க கையில இவங்க ரொம்ப நாளா பொக்கிஷமா வச்சிருந்த 3 ரூபா தான் இது. இந்த காயினை எடுத்துட்டு இவங்க கோயிலுக்கு போறாங்க. குருஜி கிட்ட கேக்குறாங்க, இந்த மாதிரி பாபா திரும்ப திரும்ப அந்த தட்சணைய குடு குடுன்னு சொல்லி கேக்குறாரு. ஆனா எனக்கு வந்து இதுல குடுக்க விருப்பமே இல்லை, எனக்கு இது வந்து ரொம்ப நாளா நான் வச்சுக்கிட்டு இருக்கிறது, ஒரு சென்டிமெண்டா நான் வச்சுக்கிட்டு இருக்கேன், இது எப்படி குடுக்கறது அப்படின்னு சொல்லி கேட்கவும் குருஜில இருந்து நீரஜாக்கா, ஆரிவர் மாமி எல்லாரும் இன்சிஸ்ட் பண்றாங்க, நீ குடுத்துதான் ஆகணும், பாபா சொல்லிட்டாரு அப்படின்னா அந்த கட்டளையை நீ மீறவே கூடாது, சோ அதுக்கு மறு பேச்சே கிடையாது, நீ குடுத்துதான் ஆகணும், நீ தட்சிணைய குடு, குருஜி கிட்ட குடு அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. சோ தனக்கு வைத்தியம் பார்த்த வைத்தியருக்கு, அந்த குருவுக்கு நம்ம தட்சிணைய குடுத்துதான் ஆகணும். அது குடுக்கவே விருப்பம் இல்லைனாலும் தன் கையால அந்த அந்த தட்சிணைய குருஜி கிட்ட கொண்டு போய் இப்படி குடுக்கறாங்க. குருஜி தன் கையால இப்படி நீட்டி அந்த தட்சிணைய வாங்குறாங்க, சரிங்களா? இதுக்கு பின்னாடி என்ன நடந்துச்சு அப்படிங்கறதும் சூப்பர் கூஸ் பம்ப்ஸா இருக்கும். என்னன்னா, அந்த காயினை கொடுத்தோடனே குருஜி என்ன பண்ணிட்டாரு அப்படின்னா அதை கை நீட்டி வாங்கிட்டாரு. வாங்கின கையோட பாபா சொல்லிட்டாரு அப்படிங்கறதுக்காக நான் இதை வாங்கிட்டேன், இருந்தாலும் இந்த காயினை திரும்பவும் உனக்கே கொடுக்கறேன், நீ இதை வச்சுக்கோ அப்படின்னு சொல்லி திரும்பவும் இத வந்து ரம்யா கிட்ட கொடுத்துட்றாங்க, சரிங்களா? ரம்யா அதை வாங்குனதுக்கு அப்புறமா தான் ரம்யாவுக்கு ஒரு கிளிக் ஆகுது. என்ன கிளிக் ஆகுது அப்படின்னா, ரம்யா ரொம்ப நாள் முன்னாடி பாபா கிட்ட ஒரு வேண்டுதல் வச்சிருக்காங்க. என்ன வேண்டுதல் அப்படின்னு கேளுங்க. கீழவேலூர் கோயில்ல இருக்கிற குருஜி வந்து யாருகிட்டையும் கை நீட்டி காசு வாங்க மாட்டேன் அப்படிங்கிற ஒரு கொள்கையோட இருந்திருக்காரு. சோ கோயிலுக்கே யாராவது டொனேஷன் கொண்டு வந்தாலும் கீழே வச்சிருங்க அப்படின்னு சொல்லுவாரே தவிர கை நீட்டி யார்கிட்டையும் காசு வாங்க மாட்டாராம். இது ரம்யாவுக்கு ரொம்ப நாளா பாத்துக்கிட்டே இருக்காங்க. ஏன் இவரு வந்து யார்கிட்டையும் காசு வாங்க மாட்டேன் அப்படின்னா, என்கிட்ட ஒரு நாள் இவர் காசு வாங்கிதான் ஆகணும் அப்படின்னு சொல்லி பாபா கிட்ட வேண்டுறாங்க. ஒரு நாள் என்னுடைய குருவுக்கு நான் என் கையால காசு கொடுக்கணும், அவர் என்கிட்ட இருந்து கை நீட்டி காசு வாங்கணும் அப்படின்னு சொல்லி பாபா கிட்ட ஒரு நாள் வேண்டியிருக்காங்க, சரிங்களா? அதாவது தன்னுடைய குரு யார்கிட்டயுமே கை நீட்டி வாங்காத பட்சத்துல கடைசிக்கு என் கையாலையாவது அவங்க வந்து தட்சணைய வாங்கிக்கணும் அப்படின்னு ரம்யா வந்து பிரியப்பட்டிருக்காங்க. சோ அந்த பாக்கியம் எனக்கு கிடைக்கணும், என் கையால என் குருவுக்கு நான் காசு கொடுக்கணும், என் கையால என் குரு என்கிட்ட இருந்து காசு வாங்கணும், அப்படி ஒரு பாக்கியத்தை எனக்கு கொடுங்க அப்படின்னு பாபா கிட்ட கேட்டிருக்காங்க, வேண்டியிருக்காங்க ரம்யா. அதை நிறைவேற்றத்தான் இத்தனை லீலைகளையும் பண்ணியிருக்காரு. சோ இதுக்கு பின்னாடி எவ்வளவு பெரிய விஷயம் நடந்திருக்குன்னு யோசிச்சு பாருங்க. இப்ப புரியுதுங்களா ரம்யா கையில ஏன் கொப்பளம் வந்துச்சு, ஏன் அந்த புண்ணு வந்ததுன்னு, அவங்களுக்கு ஏன் வந்தது, எதுக்கு வந்ததுன்னு கடைசி வரைக்கும் புரியல. இந்த புண்ணு எதனால வந்தது அப்படின்னு பார்த்தா, அந்த புண்ணை வர வச்சது பாபா தான், அதுக்கு உதி வைக்க வச்சது பாபா தான், உதி வச்சவருக்கு தட்சிணைய குடுன்னு சொன்னது பாபா தான். அதுக்கு பின்னாடி தன்னுடைய வேண்டுதல் ஒண்ணு இருக்கு அப்படிங்கறத ரம்யாவுக்கு கடைசியில நினைவுபடுத்தினதும் பாபா தான். அதே மாதிரி இந்த தட்சிணை சம்பந்தமா இவங்க வந்து கொடுக்கவே விருப்பம் இல்லை அப்படின்னு இவங்க யோசிக்கும் போது 134வது பக்கத்தை படி அப்படின்னு சொல்லி நினைவுபடுத்தி அதே தட்சிணை அத்தியாயத்தையே திரும்பவும் படிக்க வச்சு அவங்கள வற்புறுத்தி நீ தட்சிணைய கொடுத்துதான் ஆகணும் அப்படின்னு சொல்லி வற்புறுத்தி கொடுக்க வச்சதும் பாபா தான். ஏன் அதை கொடுக்க வச்சாரு அப்படின்னா அது ரம்யாவுடைய நீண்ட நாள் ஆசை. யாருகிட்டையுமே கை நீட்டி வாங்காத என்னுடைய குரு என் கையால வாங்கணும், அந்த பாக்கியம் எனக்கு கிடைக்கணும் அப்படின்னு ரம்யா வேண்டிக்கிட்ட ஒரே காரணத்துக்காக மட்டும்தான் இவ்வளோ விஷயத்தையும் பாபா பண்ணியிருக்காரு. அதுக்கப்புறம் பிள்ளையாருக்கு தன் கையால வேஷ்டி துண்டு, வெள்ளை வேஷ்டியும் வெள்ளை துண்டையும் வாங்கிட்டு போய் கோயில்ல கொடுத்திருக்காங்க. கையோட இந்த தட்சிணையும் அன்னைக்குதான் கொடுத்திருக்காங்க. அதெல்லாம் நடந்துருச்சு. சோ அதை நான் ஃபைனலா சொல்லிக்கிறேன். இந்த வீடியோல உங்களுக்கு இன்னொரு டவுட் இருந்திருக்கும் இல்ல, அதாவது இளநிய கொடுத்ததே பாபா தான், இத சுவைச்சு பார் சுவையா இருக்கும் அப்படின்னு சொல்லி கொடுத்தது பாபா தான். அதுக்கப்புறம் அந்த இளநிய குடிச்சது தப்பு அப்படின்னு சொல்லி எதுக்காக புண்ணு கொடுக்கணும், எதுக்காக அந்த தண்டனையை கொடுக்கணும் அப்படின்னு ஒரு டவுட் வந்து ஒரு சிலருக்கு வந்திருக்கும் இல்லையா? எனக்கே அது வந்துச்சு. இளநிய இவரே குடிக்க சொல்லிட்டு எதுக்காக ரம்யா கையில ஒரு புண்ணு கொடுத்தாரு இப்படின்னு நானே பாபா கிட்ட கேட்டுட்டு தான் இருந்தேன். எனக்கு இது புரியல. அந்த தேங்காயை எடுத்ததுனா தப்பு அப்படின்னா அப்ப அந்த தேங்காயை சுவைச்சு பாருன்னு பாபா ஏன் சொன்னாரு அப்படின்னு நான் யோசிச்சுக்கிட்டே இருந்தேன். அதுக்கு விடை என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, தேங்காய் தண்ணிய சுவைச்சதுல எந்த தவறும் இல்லை. அந்த புண்ண பாபா கொடுத்ததுக்கு காரணம் என்ன அப்படின்னா, இதெல்லாம் நடந்தாதான், அந்த புண்ணு கொடுத்தாதான் குருஜி வைத்தியம் பாப்பாரு, வைத்தியம் பார்த்தாதான் கை நீட்டி தன் கையால ரம்யா கிட்ட இருந்து தட்சிணைய அவர் வாங்க முடியும், வாங்குவாரு. அப்பதான் ரம்யாவுடைய வேண்டுதல் நிறைவேறும். இவ்வளவு அழகான ஒரு லீலைய பாபாவை தவிர யாராலையுமே நடத்த முடியாதுங்க. எவ்வளவு எவ்வளவு கனெக்ஷன்ஸ், எவ்வளவு லிங்க்ஸ் அண்ட் லீட்ஸ் இருக்குன்னு நீங்க நினைச்சு பாருங்க. எவ்வளவு டீகோடிங் இல்லையா? ஒரு சத்சரிதம் படிக்கிறதுல இருந்து எத்தனை விஷயங்களை பாபா நினைவுல வச்சிருக்காரு. அவ்வளோ அழகான ஒரு வேண்டுதலை நிறைவேற்றணும் அப்படிங்கிற ஒரே காரணத்துக்காக தான் பாபா இவ்வளவும் பண்ணியிருக்காரு. சோ பாபா செய்யற ஒவ்வொரு விஷயத்துக்கு பின்னாடியும் ஒரு காரணம் இருக்கும் அப்படிங்கறத மறந்துடாதீங்க. கையில ஒரு தீக்காயம் ஏற்பட்டாலும் சரி, ஒரு சின்ன அளவுல உங்களுக்கு புண்ணு வந்தாலும் சரி, தலைவலி வந்தாலும் சரி, மனசுல வலி வந்தாலும் சரி, அந்த வலிக்கு பின்னாடி ஏதோ ஒரு காரணம் இருக்கு, ஏதோ ஒரு லீலை இருக்கு, அதுக்கு மருந்தும் இருக்கு. அந்த மருந்து என்ன அப்படிங்கறது பாபாவுடைய நாமமும் பாபாவுடைய சத்சரிதமும் தான் அப்படிங்கறத நான் அழுத்தி சொல்லிக்கிறேன். உங்களுடைய கஷ்டங்களுக்கும் உங்களுடைய வலிகளுக்கு ஒரே மருந்து பாபாவின் உதி, பாபாவின் சத்சரிதம் மட்டும்தான் அப்படிங்கறத மறந்துடாதீங்க. எந்த சூழ்நிலையில நீங்க இருந்தாலும், எந்த கஷ்டத்துல இருந்தாலும், எத்தனை வலியில நீ துடிச்சிட்டு இருந்தாலும், அந்த நிமிஷம் உதி எடுத்து நெத்தியில வச்சுக்கோங்க. சத்சரிதம் எடுத்து படிக்க ஆரம்பிங்க. நிச்சயமா உங்க வலிக்கு நிவாரணம் கிடைக்கும், உங்களுடைய பிரச்சனைக்கு தீர்வும் கிடைக்கும் அப்படிங்கறத ஆணித்தனமா என்னால சொல்ல முடியும். இந்த ரம்யாவுடைய மிராக்கிள்ஸ் மூலியமா நிறைய விஷயங்களை நம்ம வந்து கத்துக்கிட்டோம், நிறைய விஷயங்களை நம்ம புரிஞ்சுக்கிட்டோம். எவ்வளவு அழகான லீலை, எத்தனை அழகான ஒரு விஷயத்த பாபா நடத்தியிருக்காரு நீங்க நினைச்சு பாருங்க. தட்சிணைய கொடுக்க சொல்லிட்டு திரும்பவும் கொடுத்துட்டாரு பாருங்க. அதை கொடுக்க மனம் இல்ல ரம்யாவுக்கு, அதை கொடுக்க வச்சுட்டு திரும்பவும் குருஜி அந்த காசை ரம்யாவுக்கே கொடுத்துட்டாரு. சோ நம்ம கொடுத்த காசு, இவ்வளவு நாளா நம்ம வச்சுக்கிட்டு இருந்த காசு திரும்ப நமக்கே கிடைச்சிருச்சு அப்படிங்கிற திருப்தியும் ரம்யாவுக்கு இருக்கு. அதுதான் பாபாவுடைய அழகான லீலை. அவர்னால என்னைக்குமே நமக்கு நட்டமே ஏற்படாது அப்படிங்கறத மட்டும் நீங்க புரிஞ்சுக்கோங்க. எப்படி இருந்துச்சு இந்த அழகான மிராக்கல் அப்படிங்கறத எனக்கு மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. மீண்டும் நம்ம இன்னொரு வீடியோல இன்னும் ஒரு அழகான அற்புதத்தோட சந்திக்கலாம். நன்றி, வணக்கம், ஓம் சாய்ராம்.